அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அஞ்சலி வரத ஆஞ்சநேய சுவாமிக்கு இன்றைய தினம் திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி அலங்காரத்தில் அருள்பாலிக்கிறார் ஹனுமான். உலோகத்திலேயே ஆஞ்சநேயர் பெருமாளா காட்சி கொடுக்கக்கூடிய ஒரே க்ஷேத்திரம் இந்த சின்னாலப்பட்டி க்ஷேத்திரம். நெத்தியில பச்சைகல்பூர திருவன்காப்பு, நாடியில பச்சைகல்பூரம், வலதுகையில சக்கரம், இடதுகையில பாஞ்சசன்யம் சொல்லக்கூடியதான சங்கம், அபய வைகுண்ட ஹஸ்தம். எம்பெருமான் திருவடியை காண்பிக்கிறார். எவன் எவன் காலையோ போய் விழாத என் திருவடியை சரணாகதி பண்ணு, என் திருவடியை என் நாமாவை சொல்லி இருக்க பிடிச்சுக்கோன்றார். அப்படி செய்தோமானால் அது பெருமாள் அவரோட நம்மளை அணைச்சிக்கிறதாக இடதுகை கடிகஸ்தம் உணர்த்துறது. இடுப்புல தசாவதார உத்தியானம், வக்சஸ்தலம் சொல்லக்கூடிய எம்பெருமானுடைய வலது மார்புல ஸ்ரீதேவி, பூமாதேவி இடது மார்புல எழுந்தருளி ஹனுமார் பெருமாளாக சேவசாதி தருள்றார். ஆஞ்சநேயன் மலை போல இருக்கக்கூடிய ஹனுமான் தன் திருமேனியில மலையப்பனை தாங்கிண்டு காட்சி கொடுக்கிறார்னு ஒரு அற்புதமாக சொல்லலாம். விசேஷமாக பூ பந்தலோடு புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை இன்றைய தினம் திருப்பதிக்கு போய் தரிசனம் பண்ணா என்ன ஒரு பலனோ அத ஹனுமான் மலையப்பனாக அனுகிரகம் பண்றார். புதன்கிழமை வரையும் இந்த அலங்காரத்துல வெங்கடாஜலபதியாக தரிசனம் பண்ணலாம். வாங்கோ சேவிக்கலாம் மலையப்பனை. ராதே கிருஷ்ணா கோவிந்தா.